Welcome to Tamil Ilakkanam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குற்றியலுகர புணர்ச்சி. லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? புணர்ச்சி விதிகள்ல உடற்படுமை புணர்ச்சி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குற்றியலுகர புணர்ச்சி. இது ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லித்தரேன் நானே. இப்போ மாசற்றார்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதை எப்படி நம்ம பிரிப்போம்? மாசு கூட்டல் அற்றார்னு பிரிப்போம். இந்த மாசு கூட்டல் அற்றார்ல இந்த எது நிலைமொழி? இதுல இது நிலைமொழி, இது வருமொழி. இந்த நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது சில மாற்றங்கள் நிகழும். அதுக்குன்னு சில இலக்கண விதிகள் இருக்கு. அது பிரகாரம் தான் அது புணரும். இந்த இடத்துல வந்து சூ எப்படி பிரிப்போம்? நிலைமொழி ஈற்று இச்சு கூட்டல் ஊன் பிரிப்போம். இதுதான் வந்து என்னது? சு. இப்போ வந்து இதுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு. நன்னூல்ல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயிர்வரின் உக்குரல் உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும் அப்படின்னு ஒரு இருக்கு. மெய் விட்டு ஓடும், இது ஒரு இலக்கண விதி. இந்த விதி பிரகாரம் தான் இதை மாற்ற, விதிப்படி தான் நம்ம மாற்றணும். இப்போ வந்து இங்கே வந்து உயிர் எழுத்து, இங்கே சொன்ன மாதிரி உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். அப்போ இந்த ஊவை எடுத்துடணும். எடுத்துட்டு வருமொழியில இருக்கிற இந்த உயிர் எழுத்துனது அ. அப்போ இச்சு கூட்டல் ஆ என்னவாயிடும்? சாவாயிடும். அப்போ சேர்த்து எழுதும் போது நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? மாசற்றார். இப்படிதான் பிரிக்கணும் குற்றியலுகர புணர்ச்சியில. இந்த மார்ச் மாசற்றார் எப்படி இது பண்ணுவோம்? வேறு மார்ச் கூட்டல் அற்றார் இப்படி பிரியுதா? இந்த ஊவை எடுத்துடுறோமா? எடுத்த உடனே இப்படி பிரியும். இப்போ இப்படி பிரிஞ்ச உடனே இது விதி என்ன இருக்கு? இலக்கண விதி, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படின்னு ஒரு இலக்கண விதி இருக்கு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அப்போ இச்சு கூட்டல் ஆ என்னது? சா. ஸோ அதை பிரித்து எழுதும் போது என்ன இருக்கும்? மாசற்றார், மாசு மாசு கூட்டல் அற்றார்ன்றது மாசற்றார் மாறிடும் சேர்த்து எழுதும் போது. இந்த விதிப்படி தான் வந்து இதை பிரிக்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அடுத்து வந்து இதுலயே இன்னும் ரெண்டு பார்க்கலாம். எந்த இடத்துல ரெட்டித்து புணரும் சொல்லிட்டு, இது என்ன விதிப்படினா உயிர் வரி முக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படியும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படியும் இதை பிரித்து எழுதியிருக்காங்க. இது கொஸ்டினா கேட்பாங்க, இது எந்த விதிப்படி பிரித்து எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இலக்கணத்துல நம்ம எழுதணும் இதெல்லாம். இப்போ வந்து இதுலயே வந்து இன்னொன்னு பார்க்கலாம். இட்டு இற்று, இந்த ரெண்டு மெய்யெழுத்துக்கள் வந்து நெடில் தொடர் உயிர் தொடர்ல வரும்போது ரெட்டித்து புணரும். நெடில் தொடர் உயிர் தொடர்ல வரும்போது ரெட்டித்து புணரும், ரெட்டித்து புணரும் ஒரு விதி இருக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டோட பார்த்தாதான் புரியும். இப்போ வீடு கூட்டல் தோட்டம், இதை சேர்த்து எழுதும் போது எப்படி எழுதலாம் நம்ம?
எப்படி எழுதலாம்? நீங்க என்ன சொல்லுவீங்க? வீ வீடு கூட்டல் தோட்டம், வீடு தோட்டம் அப்படிலாம் எழுதக்கூடாது. இதுக்குன்னு ஒரு இலக்கண விதி இருக்கு. அதை தான் நம்ம பார்த்துருக்கோம். இட்டோ இற்றும் வரும்போது நெடில் எழுத்தோ உயிர் தொடர்ல என்ன ஆகும்? ரெட்டிற்று புணரும் பார்த்துருக்கோம். இதை எப்படி எழுதுனா வீட்டு தோட்டம். இதை எப்படி எழுதணும்னா வீட்டு தோட்டம். எப்படி புணர்ந்திருக்குன்னா முதல்ல எப்படி பிரிப்பாங்கன்னா வீட்டு கூட்டல் தோட்டம். அதை எழுதும் போது வீட்டு தோட்டம். இப்போ என்ன சொல் படிச்சிருக்கோம்? வீடு ப்ளஸ் தோட்டம்னா நம்ம என்ன எழுதணும்? வீட்டு தோட்டம். ரெட்டித்து புணரும்னா இந்த டா டூ பாருங்க, நகர வரிசையில் அப்படியே ரெட்டிச்சு ரெட்டிப்பா இருக்கா, அந்த மாதிரி தான் புணரும். அதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டா சொல்றேன். முரடு ப்ளஸ் காலை. முரடு காலையை எழுதுவோம். நம்ம சொல்லும் போதே என்ன சொல்லுவோம்? அதை முரட்டு காலை சொல்லும் போதே என்ன சொல்றோம்? முரட்டு காலைன்னு தான் சொல்றோம். இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க? இட்டு இற்று வரும்போது அது வந்து ரெட்டித்து புணரும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். இதை எழுதும் போது எப்படி எழுதுவாங்க? முரட்டு கூட்டல் காலை, முரட்டு கூட்டல் காலை. இப்போ வந்து இங்கே இட்டு வருது, அப்போ அது ரெட்டிட்டு புணரும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். ரெட்டித்து புணர்ன உடனே அது எப்படி வருது? முரட்டு காளையாக மாறிடுது. ரெட்டித்து வருது, டாடு ரெட்டிப்பாயிடுதா? இந்த மாதிரி தான். அடுத்தது வந்து இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். வயிற்று பசி, வயிறு கூட்டல் பசின்னு இருக்கும். வயிறு கூட்டல் பசி, அதை நம்ம எப்படி எழுதுவோம்? வயிற்று பசி, வயிற்று கூட்டல் பசி, வயிற்று பசி, வயிற்று பசின்னு புணரும். இங்கே என்ன இருக்கு? இற்று. இந்த இற்று வர இடத்துல எப்படி இருக்கு? ரெட்டித்து புணர்ந்திருக்கு. இதுதான் குற்றியலுகர புணர்ச்சியில நம்ம இன்னைக்கு இதெல்லாம் பார்த்துட்டோம். என்னென்ன விதி பார்த்தோம்? உயிர் வரி முக்குரல் மெய்விட்டு ஓடிவிடும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அந்த விதிப்படியே பிரிஞ்சிருக்கு முதல் சொன்ன எடுத்துக்காட்டு. இதுக்கும் வந்து ஒரு விதி இருக்கு. என்னது? நான் என்ன சொன்னேன்? இட்டு இற்றுன்ற ரெண்டு மெய்களும் வரும்போது இந்த நெடில் தொடரும் உயிர் தொடர் குற்றியலுகரங்களும் வருமொழியோட சேரும் போது ரெட்டித்து புணரும் சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். நாளைக்கு வந்து மீதியெல்லாம் பார்க்கலாம். முற்றியலுகரம்லாம் இருக்குது, அதெல்லாம் நாளை கிளாஸில் சொல்லித்தரேன். இது புரிஞ்சிருக்கோம். இது இந்த விதிப்படி, இலக்கண விதிப்படி தான் பிரித்து எழுதணும். நம்ம சேர்த்து எழுதுறது பிரித்து எழுதலாம் இதை வச்சு தான் பண்ணணும். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.